யானைக்கால் நோய் elephantiasis. இதுக்கு இன்னொரு பேர் என்னன்னா லிம்ஃபாட்டிக் ஃபிலேரியாசிஸ். இந்த யானைக்கால் நோய் ஒரு தொற்று வியாதி, அதாவது இன்ஃபெக்ஷியஸ் டிசீஸ். இது ஃபிலேரியல் parasite அப்படின்ற ஒரு ஒட்டுண்ணி மூலமாக பரவுது. இந்த ஒட்டுண்ணி நம்ம உடம்புக்குள்ள எப்படி வருது அப்படின்னா, பாதிக்கப்பட்ட கொசு நம்மளை கடிக்கிறது மூலமாக இந்த parasite நம்ம உடம்புக்குள்ள வருது. இது நம்ம உடம்புல நிணநீர் மண்டலத்தை, அதாவது லிம்ஃபாட்டிக் சிஸ்டத்தை வந்து பாதிக்குது. லிம்ஃபாட்டிக் கேபிலரிஸை இது வந்து பிளாக் பண்ணுறது மூலமாக ஃப்ளூயிடை வந்துட்டு அக்யூமுலேட் பண்ணும். யானைக்கால் நோய் பாதிக்கப்பட்டவங்களுக்கு இன்ஃப்ளமேஷன், வீக்கம் மற்றும் காய்ச்சல் இருக்கும். இது நம்ம உடம்புல நிறைய பாகங்களை வந்துட்டு பாதிக்குது. குறிப்பாக கை, கால், முகம், breast, scrotum and penis and vulva இந்த பாகங்கள் எல்லாத்தையும் வந்து இது வந்து பாதிக்குது. இந்த யானைக்கால் நோயை உண்டு பண்ணுற வேர்ம் வந்து எது அப்படின்னா உச்சேரியா பேன்கிராஃப்டை. இதுதான் வந்து மோஸ்ட் ஆஃப் the கேசஸில் வந்துட்டு யானைக்கால் நோயை வந்து உண்டு பண்ணுது. காம்ப்ளிகேஷன்ஸ், இதனால நம்மளுக்கு என்ன ப்ராப்ளம்லாம் வரும்? மெயினாக இது வந்து லிம்ஃபாட்டிக் சிஸ்டத்தை வந்து பாதிக்கிறதுனால நம்மளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியில் வந்துட்டு பிரச்சனை வரும். இதனால பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன்ஸ் வந்துட்டு அடிக்கடி வரும். நம்மளோட தோல் வந்து ரொம்ப திக்காக மாறிடும் அண்ட் ஃப்ளூயிட் ரிட்டன்ஷன் இருக்கும். இதனால வலி மற்றும் வீக்கம் வரும். ட்ராபிக்கல் பல்மனரி ஈசனோஃபிலியா சிண்ட்ரோம் இது வந்துட்டு வரும். அதுக்கப்புறம் WBC, அதாவது ஒயிட் பிளட் செல்ஸ் வந்துட்டு கூட இருக்கும். இதனால இருமல் மற்றும் மூச்சு விடுதலில் வந்து சிரமம் வரும். இந்த யானைக்கால் நோய்க்கு என்ன ட்ரீட்மெண்ட்? ஆன்டி பேரசிட்டிக் ட்ரக்ஸ் வந்துட்டு கொடுப்பாங்க. சர்ஜரி மூலமாக கரெக்ட் பண்ணலாம். சர்ஜரியில் டெட் பேரசிட்டிக் செல்ஸ் வந்துட்டு நம்மளோட பிளட்ல இருக்கும் இல்லையா, அதை வந்துட்டு ரிமூவ் பண்ணுவாங்க. அண்ட் ஹைட்ரோசில் மாதிரி இருந்துச்சுன்னா அதை வந்து கரெக்ட் பண்ணுவாங்க.